அனைவருக்கும் வணக்கம். வீட்டில் பணமே சேர மாட்டேங்குது, பண வரவே இல்லைங்க, பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனையாகவே இருக்குது அப்படிங்கிறவங்க இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள். பொதுவாகவே எல்லோருக்குமே ஒரே குறிக்கோள் தாங்க, அதிக அளவில் பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் மட்டும்தான். ஏன்னா பணம் தான் இன்றைக்கி காலகட்டத்தில் எல்லாமே. நமக்கு தேவையான ஒரு சின்ன பொருளை வாங்கணும் அப்படின்னாலுமே அதுக்கு நமக்கு பணம் அப்படிங்கிறது தேவைப்படும். அதனால தான் நமக்கு தேவையான பணத்தை ரொம்பவும் கஷ்டப்பட்டு எல்லாருமே சம்பாதிக்கிறோம். ஒரு சிலர் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா நம்மகிட்ட வந்து நான் நல்லா சம்பாதிக்கிறேன், ஆனால் என்கிட்ட பணமே தங்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு உதவக்கூடிய வகையில் தாங்க இந்த பதிவு இருக்கும். வீட்டில் வந்து உள்ள அனைத்து பண கஷ்டங்களையுமே நீக்கி பணவரவை அதிகரிக்க உதவும் ஒரு எளிமையான தாந்திரிக பரிகாரம் தான் இது. இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யணுங்கும் போது முதல்ல ஒரு சொம்பு எடுத்துக்கோங்க. அதில் முழுவதுமாக தண்ணீர் நிரப்பிக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவு சீரகம், ஒரு ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள், ஒரே ஒரு பச்சை கற்பூர துண்டு அந்த தண்ணீரில் வந்து சேர்த்துட்டு இந்த தண்ணீரை அப்படியே எடுத்துகிட்டு போய் உங்கள் வீட்டு பூஜை அறையில் இரவு முழுவதுமே வச்சுடுங்க. மறுநாள் காலையில் நீங்கள் எழுந்து அதிகாலை வேளையில் வாசல் தெளிக்கும் போது இந்த தண்ணீரை கொஞ்சம் சேர்த்து நீங்கள் தண்ணீர் தெளித்து விட்டுடுங்க. அதே மாதிரி வீடு முழுவதுமே இந்த தண்ணீரை வந்து நீங்கள் தெளித்து விடுங்க. அதுக்கப்புறமா நீங்கள் எங்கெல்லாம் பணம் வச்சுருப்பீங்களோ அந்த இடத்துல எல்லாமே இந்த நீரை வந்து நீங்கள் தெளித்து விடுங்க. இந்த பரிகாரத்தை நீங்கள் வந்து வாரம் ஒரு நாளைக்கு வெள்ளிக்கிழமை வந்து செய்யலாங்க. தேவையான தண்ணீரை வந்து நீங்கள் வியாழக்கிழமை இரவே இந்த மாதிரி தயார் செஞ்சுட்டு மறுநாள் காலையில், அதாவது வெள்ளிக்கிழமை காலையில் இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் செய்யலாம். இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு ஏற்பட்டு இருக்கக்கூடிய தடைகள் விலகும், திருஷ்டிகள் விலகும், உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகள் வந்து விலகுங்க. உங்களுக்கு பணப்பற்றாக்குறை அப்படிங்கிற ஒரு பேச்சுக்கு இடம் இல்லாமல் இருக்கும். பணவரவு உங்களை தேடி வந்துக்கிட்டே இருக்கும். இதை வந்து நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் செய்யும் பொழுது உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் அப்படிங்கிறது நிச்சயம் தெரிய வரும். இந்த பரிகாரத்தை பற்றி ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம், நல்லதே நடக்கும். நன்றி.